Hi, hello, welcome to Neha's Day Out. இந்த வாரம் நம்ம ஃபேமிலியோட விர்ஜீனியா ஸ்டேட்டில் இருக்கிற natural chimney அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. இப்போ விசிட்டர் சென்டருக்கு வந்துட்டோம். இங்கே போய் நம்ம டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிட்டு காரை பார்க் பண்ணிட்டு நம்ம வந்துடலாம். இந்த இடத்துல பார்த்தோம்னா பார்ட்டிலாம் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து மேரேஜாக இருக்கட்டும், ப்ரப்போசலாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு இயற்கையான இடத்துல வந்து பண்ணுவாங்க. நானே கூட வந்து நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் ப்ரப்போசல்ஸ்லாம் இந்த மாதிரி இடங்கள்ல பண்ணி. காரை பார்க் பண்ணிட்டு வந்த உடனே பார்த்தோம்னா டக்குன்னு வந்து natural chimneys நம்ம கண்ணு முன்னாடி வந்துடுச்சு. ரொம்ப தூரம் வந்து நடக்க வேண்டியதில்லை. இது வந்து முன்னாடி வந்து அதாவது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து கடல் பரப்பாக இருந்தது. வந்து அந்த கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறமா வந்து அந்த வாட்டர் எரோஷனால வந்து இந்த natural chimneys வந்து உருவாச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து கிட்ஸ் இது மேலெல்லாம் ஏறுவாங்களாமா. பட் இப்போ வந்து மேலெல்லாம் ஏற முடியாது. சுற்றி வந்து ஃபென்ஸ் போட்டு அவ்வளோ வந்து செக்யூர் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கும் சரி என்னோட ஹஸ்பண்டுக்கும் சரி இந்த மாதிரி வந்து ஒரு இயற்கையான இடம் அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். யாருக்கு தான் அப்புறம் பிடிக்காது. பட் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ஒரு வாக்கிங் போவோம். இப்போவும் அந்த மாதிரி தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஹைக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை சுற்றி வந்து பார்த்தோம்னா நிறைய வாக்கிங் ட்ரையல் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது ஒரு ட்ரையல் எடுத்து ஒரு ஒன் ஹவர் வாக் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து வின்டர் டைமில் தான் வந்திருக்கோம். பட் வின்டர் டைமில் ஒரு நல்ல வெதர் இருக்கிற மாதிரியான ஒரு நாளில் வந்திருக்கோம். நம்ம வரும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி கிட்ட ஆயிடுச்சு. அதனால வந்து அவ்வளோ க்ரௌடே இல்லை. சொல்லப்போனால் நம்ம மட்டும்தான் வந்து இருந்த மாதிரி இருந்தது. அந்த பக்கம் இந்த பக்கம்னு யாரையுமே பார்க்க முடியல. மேபி வந்து இதை சுற்றி கேம்ப் கிரவுண்ட் வேற இருக்குது, அங்கே வேணால் மக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ராக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா வந்து லைம் ஸ்டோன் ஃபார்மேஷன். இதுக்குள்ளே இப்போ ராஜும் பாப்பாவும் போயிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்து ஒரு கேவ் இருக்கு. அந்த கேவுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்காங்க. நானும் வந்து இப்போ போக போகிறேன். ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா வந்து கேவுக்குள்ளே போகிறதுக்கு வந்து நல்லா லைட் எடுத்துகிட்டு வரணும். நான் வீட்டில் இருக்கும்போது வந்து டார்ச் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து மறந்துட்டு வந்துட்டோம். அதனால வந்து உள்ளே போய் பார்க்க முடியல. உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா வந்து ஒரு தண்ணிலாம் தேங்கி இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ரொம்பவே இருட்டாக இருந்தது, பயமாக இருந்தது. அது வேற பாம்பு பல்லி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ரொம்ப நேரம் நடக்கலை, வந்துட்டோம். சொல்ல முடியாது, சம்டைம்ஸ் வந்து கரடி கூட இந்த வின்டருக்கு ஹைபர்னேட் ஆயிருக்கும், யாருக்கு தெரியும். அதனால எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்து பேக் வந்தாச்சு. இப்போ வந்து வின்டர் டைம் அப்படிங்கிறதுனால இந்த சிம்னிஸ்லாம் பார்த்தா ரொம்பவே வந்து விசிபிளாக இருக்குது. இல்லை நம்ம வந்து சம்மர் டைம்லேயோ இல்லை ஃபால் சீசன்லேயோ அந்த மாதிரி வந்திருந்தோம் அப்படின்னா வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து மரங்கள் இருந்திருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஃபுல் வியூ வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்துருக்கவே முடியாது.
அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டே டேக் ஓவர் பண்ணி அதை வந்து ஒரு அட்ராக்ஷனாக மாற்றிடுவாங்க. ஸோ அது வழியாக வந்து கவர்மெண்ட்டுக்கு வருமானமும் வரும். நமக்கும் இந்த மாதிரி நிறைய இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு, நம்ம வந்து சம்மர் டைமில் என்ஜாய் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த சிம்னிஸ்க்கு சைடுலேருந்து தான் இப்போ நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். இந்த வழி வந்து பயங்கர ஸ்ட்ரெயிட்டாக இருந்தது, ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம நின்றுட்டே ஏறணும் அப்படின்னா வந்து பொத்துன்னு கீழே விழ வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கரடி மாதிரி தான் மேலே வந்து பிடிச்சி பிடிச்சி ஏறி போயிட்டு இருந்தோம். பட் அது ரொம்பவே ஃபன்னாக சூப்பராக இருந்தது. நம்ம வந்து முன்னாடியே பிளான் பண்ணி ஷூஸ்லாம் நல்லா ஹைக்கிங் ஷூஸ்லாம் வாங்கிட்டு தான் வந்தோம். பட் பாப்பாவோட ஷூஸ் மட்டும் அந்த டைமில் வராதனால பாப்பா மட்டும் நார்மல் ஷூஸ் தான் போட்டுட்டு வந்தா. நானும் ஹஸ்பண்டும் வந்து ஹைக்கிங் ஷூஸ் போட்டுட்டு வந்தோம். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த மாதிரி ஹைக்கிங்லாம் போகும்போது பேக் பேக் போட்டுட்டு போனால் தான் ரொம்ப வசதியாக இருக்கும். பட் நான் இந்த வாட்டி பேக் பேக் போடாமல் என்னோடய ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அது வேற ஒரு பாரமாக ஒரு பக்கம் வந்து பயங்கர வெயிட்டாக இருந்தது. அதில் தண்ணி, கண்ணாடி அதெல்லாமே இருந்துச்சு. ஹைக்கிங்லாம் போகும்போது நம்ம ஃபுட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஏதாவது அனிமல் இருந்தது அப்படின்னா நல்லா நம்ம ஃபுட்டுக்கு ஸ்மெல் பண்ணி வந்துடும். பொதுவாக அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இந்த காட்டுக்குள்ளே வந்து கரடி இருக்கும், அப்புறம் வந்து மான் இருக்கும். நான் வந்து மான் நிறையா பார்த்துருக்கேன், கரடி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பட் இந்த ஃபாரஸ்ட்குள்ளேயும் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். மேலே ஏறி வந்தோடனே அங்கேருந்து அந்த வியூ பார்க்கும்போது சிட்டியோட வியூ ஆகட்டும், அந்த சிம்னியோட பேக் சைட் வியூ ஆகட்டும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அங்கே பார்த்தோன்னா ஒரு உட்பெக்கர் வந்து அவ்வளோ சவுண்டோட கொத்திட்டே இருந்தது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி இப்போதான் வந்து நான் பார்க்குறேன். மேலே ஏறி வந்ததில் செம டயர்ட் ஆயிடுச்சு. வசதியாக பெஞ்செல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு போகலாம், தண்ணிலாம் குடிச்சு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மேலேருந்து வந்து அந்த வியூஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் பார்த்து கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். வின்டர் மந்த்ஸில் வந்து பொதுவாக இன்டோர் தான் போவோம். ஒன்று மியூசியம் இல்லை வந்து ஷாப்பிங் மால், கிராசரி அந்த மாதிரி தான் போவோம். ஸோ வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி போர் அடிக்கும். அதனால வந்து என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வெதர் கிடைக்கும் போது உடனே கிளம்பி அப்பாடா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்டோர் ஓடி வந்துடுவோம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இந்த ஃப்ரெஷ் ஏர் அப்படியே வந்து நம்ம ப்ரீத் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் குளிர் இருக்க தான் செஞ்சுது. அதுக்காக தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பேண்ட்ஸ் ஆகட்டும், ஷூஸ் ஆகட்டும் எல்லாமே பக்காவாக ரெடியாகி தான் நம்ம வந்திருந்தோம். இந்த ஹைக்கிங் ஷூஸ் போட்டதுக்கப்புறம் வந்து அவ்வளோ குளிர் வந்து கால்குள்ளே வரவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அடுத்து எந்த பக்கம் வந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து மேப் பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு வழியை பிடிச்சாச்சு, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நம்ம நடந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே காட்டுக்குள்ளே வந்து நிறைய பார்த்தோன்னா வந்து இந்த மஷ்ரூம் கிடைக்கும். பட் நம்ம வந்து வெளியூர்னால என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரிலேருந்து வந்ததுனால நமக்கு வந்து தெரியாது எது வந்து எடிபிள் எது எடிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து அது வந்து ரொம்பவே தெரியும். வளர்க்குற மஷ்ரூமை விட இந்த வைல்டு மஷ்ரூம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஒரு வாட்டி நான் வந்து ஒரு புச்சர் ஷாப் ரெகுலராக போவேன். அவங்க வந்து இந்த வைல்டு மஷ்ரூம் வச்சுருந்தாங்க. ஸோ என்கிட்ட வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீ வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. நான் பட் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா வாங்கிட்டு வந்தேன். இது சிக்கன் மாதிரி இருக்கும், நீ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, என் வீட்டில் வந்து சும்மா வந்து ஒரு பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் பெப்பர் உப்பு போட்டு வதக்கி தான் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்ததாக இந்த ட்ரையலில் நம்ம ஏற போகிறோம். இந்த ட்ரையல் வந்து பார்க்குறதுக்கு வந்து மேலேருந்து இறங்குறதுக்கே ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருந்தது. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ராஜ் இறங்குனாங்க. அப்புறம் வந்து திருப்பி வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ பட் ஏறினதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருந்துச்சு. பாப்பாக்குமே வந்து இந்த மாதிரி போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பயப்படாமல் வந்து வருவா. அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துருவாங்களோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருந்தது. ஆனால் வந்து சேஃபாக இறங்கி வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நாம் இங்கே வரதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா நல்லாவே மழை பெஞ்சிருந்தது. அந்த மழை பெஞ்ச ஈரம் வந்து இன்னும் காயாமல் இருந்ததுனால வந்து பார்த்தோம்னா நிறைய கொஞ்சம் இடத்துல வந்து சகதிலாம் இருந்தது. அது ஷூஸ்லலாம் ஒட்டி அதுக்கப்புறம் நமக்கு நடக்கவே முடியாமல் நிறைய வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அப்பப்போ நிப்பாட்டி நம்ம அந்தந்த இடத்துல வந்து அந்த சேரெல்லாம் வந்து க்ளீனப் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். இன்னொன்று வந்து இந்த ட்ரையல் வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்லோப்பாக இருந்தது. பொதுவாக இதுக்கு முன்னாடி இந்த ட்ரையல்லாம் பார்த்தோம்னா வந்து ரெண்டு பக்கம் காடு, நடுவில் வந்து அந்த பாத்வே போட்டிருந்தாங்க. பட் இதில் வந்து ஒரு பக்கம் ஸ்லோப்பாக இருந்தனால வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. புது ஷூ எப்படி ஆயிடுச்சு பாருங்க, அவ்வளோ அழுக்கு. இந்த ஹைக்கிங் வந்து செம சூப்பராக செம த்ரில்லாக இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து கேம்ப் கிரவுண்டு தான். இங்கே வந்து பெஞ்சஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் வந்து நைட் டைமில் வந்து ஃபயர் பிட் எல்லாம் பண்ணுறதுக்கான வசதி எல்லாமே கூட இங்கே இருந்தது. அதுக்கப்புறம் கிட்ஸ் ப்ளே ஏரியா அந்த மாதிரி எல்லாமே கூட வந்து இங்கே இருந்துச்சு. பட் நம்ம கேம்பிங் பண்ணலை, ஜஸ்ட் நம்ம விசிட் பண்ண தான் வந்தோம். இன்னைக்கு ஹைக்கிங்கில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஃபிஃப்டி கலோரிஸ் கிட்ட நம்ம பேர்ன் பண்ணிட்டோம். அப்பாடா ரொம்ப திருப்தி. எவ்வளோ நாள் வந்து எக்ஸசைஸ் எதுவுமே பண்ணாமல் வீட்டிலே இருந்துட்டு இன்றைக்கி வந்து இவ்வளோ கலோரிஸ் பேர்ன் பண்ணது செமையாக இருந்துச்சு. இந்த மாதிரியான ரெசிடென்ஷியல் வெஹிக்கிள்லையும் வந்து குரூப்பாக வருவாங்க கேம்பிங் பண்ணுறதுக்காக. இப்போ கிளம்புனா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போவே வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணிவிட்டு கிளம்புனோன்னா கரெக்டாக இருக்கும். வின்டர் டைமில் பார்த்தோன்னா டக்குன்னு வந்து அஞ்சரைக்கெல்லாம் வந்து இருட்டிரும். வெளிச்சமாக இருக்கிற மாதிரியே தான் இருந்துகிட்ருக்கும். பட் டக்குன்னு இருட்டிரும். அதனால கிளம்பிட்டோம். இங்கே வந்து புக்ஸ் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. இந்த சைடு கிட்ஸ்லாம் நிறைய வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டிக்கெலாம் வருவாங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ணுறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இதுதான் நம்ம அந்த போயிட்டு வந்த ட்ரையல். நிறைய ட்ரையல் இன்னுமே இருக்குது. இதில் நம்ம ஒரே ஒரு ட்ரையல் மட்டும்தான் போனோம்.
ஈவினிங் ஆச்சுன்னா பார்த்தோன்னா இந்த மாதிரி மான்லாம் வந்து ஃபேமிலியோட வந்து வாக்கிங் போக ஆரம்பிச்சிரும். நம்ம வண்டியை நிப்பாட்டி பார்த்துட்டே இருந்தது. அது நம்ம திருப்பி நம்மளை பார்த்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பயந்து ஓட ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டான டைமுக்கு வந்து நம்ம கிளம்பி வந்துட்டோம். வெளியில வந்து இப்போ டென் மினிட்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு பார்த்தோம்னா ரெண்டரை மணி நேரம் நம்ம டிரைவ் பண்ணி போகணும். அதுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லாவே இருட்டிரும். போய் சாப்பிட்டுட்டு செம்மையாக அப்படியே வந்து சூப்பராக ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். நாம் வந்து இந்த இடத்த எப்படி என்ஜாய் பண்ணோமோ அதே மாதிரி வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.